அஸ்ஸலாமு அலைக்கும். துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்கள் அல்லாஹ் நமக்கு அளித்த மிகவும் மதிப்புமிக்க வாய்ப்பாகும். இந்த நாட்களில் நான்கு முக்கியமான காரியங்களை கண்டிப்பாக கவனிக்க வேண்டும். இவை நமது ஈமானை பலப்படுத்துவதோடு அல்லாஹ்வின் ஆசீர்வாதத்தை பெற உதவும். ஒன்றாம் துவா பிரார்த்தனை மனதார செய்ய வேண்டும். இந்த நாட்களில் துவாவுக்கு மிகுந்த முக்கியத்துவம் உண்டு. நாம் உருகி இதயத்தை திறந்து ஐந்து முக்கியமான துவாக்களை ஓத வேண்டும். தனிப்பட்ட தேவைகளுக்காக ரப்பனா ஆனா என்று தொடங்கும் துவா, உதாரணமாக நோய் நிவாரணம், குடும்ப பாதுகாப்பு, ஹஜ்ஜும்ரா தௌஃபிக் ஆகியவற்றிற்காக. பெற்றோருக்காக ரப்ரஹம்ஹுமா என்ற துவா அவர்களுக்கு ஆரோக்கியமும் பொறுமையும் கேட்க. குடும்பத்திற்காக ரப்பனா ஹப்லனா என்ற துவா மனைவி மற்றும் பிள்ளைகளுக்கு நன்மைக்காக. உலக முஸ்லிம்களுக்காக அல்லாஹும்ம இக்ஃபிர் லில் முஸ்லிமீன் என்று அனைத்து முஸ்லிம்களுக்கும் மன்னிப்பும் நன்மையும் கேட்க. முழுமையான வாழ்க்கைக்காக அல்லாஹும்ம ஆதினி ஃபித்துன்யா ஹசனத்தன் என்ற துவா இவ்வுலகிலும் மறு உலகிலும் நன்மைக்காக. இன்று மஃரிபுக்கு முன் இரவிலும் பகலிலும் இந்த துவாக்களை மீண்டும் மீண்டும் ஓத வேண்டும். தமிழில் உங்கள் சொந்த வார்த்தைகளில் பிரார்த்தனை செய்வதும் மிகவும் நல்லது. சலவாத்தை அதிகரிக்க வேண்டும். நமது நபியை நினைவு கூர்ந்து ஸ்லவாத் ஓதுவது இந்த நாட்களில் மிகுந்த புண்ணியமானது. குறிப்பாக இப்ராஹிமிய சலவாத், அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மத், இதை ஏராளமாக ஓத வேண்டும். துல்ஹஜ் மாதம் இப்ராஹிம் நபியின் நினைவுடன் தொடர்புடையது என்பதால் இந்த சலவாத்துக்கு சிறப்பு முக்கியத்துவம் உண்டு. எப்போது வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் இந்த சலவாத்தை ஓதலாம். நடக்கும்போது, உட்கார்ந்திருக்கும்போது அல்லது வேலை செய்யும் போது கூட. மூன்று சூறாக்களை ஓத வேண்டும். ஏனெனில் அவற்றுக்கு மிகுந்த பலன் உண்டு. சூரத்துல் இக்லாஸ் வாழ்நாளில் ஒரு லட்சம் முறை ஓதினால் சொர்க்க பிரவேசத்திற்கு போதுமானது என்று கூறப்படுகிறது. இந்த பத்து நாட்களில் இதை அதிகமாக ஓத முயற்சிக்கவும். சூரத்துல் ஃபஜர் முப்பது ஆயத்துக்கள் கொண்ட இந்த சூறாவை ஓதுபவர்களுக்கு பாவ மன்னிப்பும் கியாமத் நாளில் ஒளியும் கிடைக்கும். சூரத்துல் கௌசர் அசந்து மூன்று ஆயத்துக்கள் கொண்ட இந்த சூறாவை ஓதுபவர்களுக்கு சொர்க்க நதிகளில் இருந்து பருகப்படும். துல்ஹஜில் பலி கர்மத்துடன் தொடர்புடையதால் இதை குறிப்பாக ஓத வேண்டும். தொழுகைக்குப் பிறகோ ஓய்வு நேரங்களிலோ இந்த சூறாக்களை ஓதி அல்லாஹ்வின் ஆசீர்வாதத்தை தேடலாம். நான்காம் உலுஹியத்து பலி கர்மம் பங்கேற்க வேண்டும். துல்ஹஜ் மாதத்தில் பலிகர்மம் கட்டாயமாகும். வசதியுள்ளவர்கள் ஒரு பங்கு ஷேர் என்றாலும் சேர்ந்து இந்த கர்மத்தை நிறைவேற்ற வேண்டும். மிருகங்களை பார்க்கும்போது தக்பீர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் ஓத வேண்டும். பலி கர்மத்தின் நீயத்தையும் நடைமுறைகளையும் புரிந்து கொள்ள அறிஞர்களிடம் கேட்கவும். இந்த கர்மம் இப்ராஹிம் நபியின் தியாகத்தை நினைவூட்டுவதோடு அல்லாஹ்விடம் நமது சரணாகதியை வெளிப்படுத்துகிறது. கூடுதல் பரிந்துரை: வெள்ளிக்கிழமைகளில் சூரத்துல் கஹ்ஃப் ஓதுவதை மறக்க வேண்டாம். சதகா தானம் கொடுப்பதிலும் குர்ஆன் ஓதலை அதிகரிப்பதிலும் கவனம் செலுத்தவும். இந்த நான்கு காரியங்கள் துஆ, சலவாத், சூறாக்கள், பலி கர்மம் துல்ஹஜ்ஜின் முதல் பத்து நாட்களில் கண்டிப்பாக பின்பற்றப்பட வேண்டும். இந்த நாட்கள் அல்லாஹ்வின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு ஒரு பொன்னான வாய்ப்பாகும். இந்த வாய்ப்பை நாம் முழுமையாக பயன்படுத்திக் கொள்வோம். அல்லாஹ் நமது அனைத்து நற்செயல்களையும் ஏற்றுக்கொள்ளட்டும். ஆமீன்.